Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஆழ்நிலை தூக்கத்தின் ரகசியத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஆழ்நிலை தூக்கம் அப்படின்னா ரெம் ஸ்டேஜ். ஒரு ஒரு ரெம் ஒரு அதாவது தூக்கத்தில் நாலு விதமான ஒரு தன்மை இருக்குது. இப்போ முதல் நமக்கு ஒரு கனவு வருது அப்படின்னா அந்த கனவை நம்மளால் உணர முடியாது. கடைசி கனவை தான் நம்ம அது அதிகாலை கண்ட கனவு பலிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த கனவை மட்டும்தான் நம்மளால் அந்த ரெம் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலத்தில் ரேபிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம அந்த ஆழ்நிலை உறக்கத்தில் நமக்கு அற்புதமான சித்திகளும் அற்புதமான பல விஷயங்களும் நமக்கு தெரிய வருது. ஸோ அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்ற விஷயத்த நம்முடைய முன்னோர்கள் என்னென்னலாம் சொல்கிறாங்க, இப்போ நமக்கு என்ன மாதிரி உணர்வுகள் நமக்கு ஏற்படுது அப்படின்ற சில குறிப்புகளை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், கனவு வந்து ஒரு ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அவ்வளோதான். தூக்கத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அடுத்த நிலை. ஆனால் ஆழ்நிலை தூக்கம் என்பது நீ ஒரு நிலையாக இருக்கக்கூடியது. இந்த நிலையில் நார்மலாக தூங்குறதுக்கும் இதுக்கும் என்ன ஸ்பெஷல் என்னென்னா, இந்த ஆழ்நிலை தூக்கத்தில் நமக்கு கனவு வராது. இதுதான் ஹைலைட். அப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி, கனவு வராமல் எத்தனை பேர் தூங்குவோம்? கனவு வராமல் தூங்குறீங்கன்னா ஆழ்நிலை உறக்கத்தில் தூங்குறோம் அப்படின்னு அர்த்தம், முதல் அர்த்தம். சரி, இந்த நிலை தூக்கத்தில் நம்ம உடம்புல ஐம்புலன்களும் மட்டும் இல்லை, மனமும் புத்தியும் கூட தூங்கிடுது. தன்னிலை மறந்த தூக்கம். இதை வந்து நம்முடைய வடமொழியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுப்தி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுப்தி அப்படின்ற இந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு நம்ம எப்பவுமே இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. சரி, இந்த நிலையில சாதாரணமாக ஒரு முதல் இரண்டு நிலைகளில் நடைபெறாத பல மாற்றங்கள் இதில் நிகழ்கிறது. சரி, அது என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒரு சில பாயிண்ட்டை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் முதல் என்னென்னா, நம்முடைய ஆழ்மனம் முழு வீச்சுடன் செயல்பட தொ தொடங்குகிறது இங்கே ஆரம்பிக்கும் போது. அடுத்தது, நம்முடைய சித்தம் என்பது இந்த நிலையில முழு திறனோடு செயல்பட துவங்கும் ஆரம்பிக்குமா. அடுத்தது, நமது ஆத்மா, அதாவது ஆன்மா என்கிற நம்பிக்கை இருப்பவர்கள் இருந்தால் நமது சக்தி உடல்களோடு இணைந்து செயல்படுறதுக்கான வழிமுறையை செய்கிறதாம். அடுத்தது, இந்த ஆழ்மனம் என்ன பண்ணது, பிரபஞ்ச ஞானத்தோட கனெக்ட் ஆக்கப்படுகிறது. தானாகவே கனெக்ட் ஆகுது, நாம் எதுவும் பண்ண தேவையில்லை, தானாகவே வந்து அது கனெக்ட் ஆகுது. அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், விடை தெரியாத பல கேள்விகளுக்கு இந்த நிலையில தானாகவே நமக்கு விடையும் கிடைக்கிறது இந்த ஆழ்நிலை தூக்கத்துல.
அடுத்தது, இந்த ஆழ்நிலை இந்த ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா, அந்த ஆன்மா என்று நம்பிக்கை இருப்பவர்கள் சொல்கிறேன், கடவுளோடு பிரபஞ்ச சக்தியோடு இணைந்திருப்பதாக தந்திர சாஸ்திரங்கள், யோக நூல்கள் வந்து இதை பற்றி சொல்கிறாங்க. அப்போ ஜீவாத்மா ஒரு குறுகிய காலத்துக்கு பரமாத்மாவோட இணைந்திருக்கக்கூடிய நிலையை அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. என்னன்னா பிரம்ம நிலை அப்படின்னு சொல்லி நூல்கள் நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்த பாயிண்ட், இந்த பிரம்ம நிலையில நம்முடைய ஆன்மா நம்முடைய ஆன்ம சக்தி உடலை விட்டு, அதாவது சில பேர் சொல்லுவாங்க நம்ம தூங்கி நிற்கும் போது உடலை விட்டு நம்ம போகிறோம் போகிறோம், அது கிடையாது. ஆன்ம நிலை இல்லை. அந்த ஆன்ம நிலை ஜீவாத்மா அந்த அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டில் நம்முடைய இப்போ அந்த அந்த பிரம்ம நிலையில நம்முடைய சோல் வந்து அந்த சக்தி வந்து உடலை விட்டு வெளியே செல்ல முடியுமா? பல்வேறு லோகங்களில் சஞ்சரித்து விட்டு மீண்டும் உலக நம்முடைய உடலுக்கே வந்து சேர்ந்து வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பேர் தான் பிரபஞ்ச பயணம், ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்னு சொல்றாங்க. இது சில பேருக்கு நம்பிக்கை அடிப்படையில் இருக்கும், சில பேருக்கு வந்து அறிவு அடிப்படையில் இருக்கும், சில பேருக்கு வந்து விஷுவலைஸ் அடிப்படையில் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அடிப்படையில் இருக்கும். ஆனால் இது அறிவியல் உண்மையா அப்படின்னு தெரியலை, அதுதான் பதில். சரி, அடுத்தது அனைவருடைய எல்லாருடைய அந்த ஆன்மாவும், நான் என்ன நினைக்கிறேன், ஆன்மா நமக்கு ஆன்மாவை பற்றி தெரியாது. ஸோ ஆன்மா என்பது நம்பிக்கையில் இருக்கிறோம், அதனால் மனம்னு நான் வச்சிருக்கேன் வச்சுக்கிறேன். இந்த மனமே ஆழ்நிலை தூக்கத்தில் பிரபஞ்ச பயண பயணத்தில் ஈடுபடுறதுக்கான கனெக்ட் ஆகிடுது. நம்ம நம்மளை அறியாமலே அது வந்து ஏதோ ஒன்னோட கனெக்ட் ஆகுது. இப்போ உதாரணம், ஒரு குழந்தை பருவத்தில் இது நான் அடிக்கடி நடக்குமா, பெரும்பாலும் ஒவ்வொரு நாளும் தூக்கத்தின் போது நடக்கும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னா குழந்தைகளுக்கு. குழந்தைகளுடைய ஆன்மா வந்து ஆழ்நிலை தூக்கத்தில் பல உலகங்களோடு சஞ்சரிக்குமா, பல விஷயங்களை புதிய புதிதான விஷயங்களை அது கற்றுக்கும் அப்படின்றாங்க. இது விஞ்ஞானம் விஞ்ஞானத்துக்கு எந்த விதத்தில் உண்மைன்னா சொல்ல முடியாது. இது வந்து மெய்ஞானம், மெய்ஞானத்தில் இருக்கக்கூடிய விஷயம், நம்முடைய முன்னோர்களுடைய அறிவு, அவங்க சொன்ன ஒரு விஷயங்கள். இதை ஆராய்ச்சி செய்து நம்மளாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்க அப் அதை அது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இந்த ஆழ்மன தூக்கத்தில். அடுத்தது, வயது ஆக ஆக இந்த பிரபஞ்ச பயணம் நடப்பது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கிறது. ஒரு குழந்தைக்கு வந்து அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. பட் ஆனால் போக போக வயசு ஏற அது முற்றிலுமாக ஸ்டாப் ஆகிடுது. ஆனால் அது அப்பப்போ நடக்கும், எப்பயாவது ஒரு தடவை நடக்கும். அப்போ தான் சில பேர் சொல்கிறாங்க, சில யோகிகள் சொல்லுவாங்க, நான் வந்து ஆஸ்ட்ரல் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது அப்போ அப்போ அப்பப்போ எப்போனாச்சும் ஒரு தடவை நடக்கிறது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பல மேதைகள், பல விஞ்ஞானிகள், பல பகுத்தறிவாளர்கள் பல சிக்கலான கேள்விகளுக்கு விடைகள் கனவுல வந்ததாக சொல்லியிருக்காங்க. சில சரித்திரத்தில் அவங்க தங்களுடைய சரித்திரத்தில் எழுதியிருக்கிறாங்க. உதாரண உதாரணம் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். தங்களுடைய சரித்திரத்தில் எழுதின இந்த ஆழ்நிலை தூக்கத்தை பற்றி பற்றி ஒரு விஷயத்த ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அவர் யாருன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிந்தவர் தான், கணித மேதை ராமானுஜர். அவர் எப்பவுமே என்ன பண்ணுவார்னா, தூங்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்மளாம் என்ன பண்ணுவோம், பக்கத்தில் தூங்கும்போது தண்ணி பாட்டில் வச்சுப்போம், அவ்வளோதான். இப்போ நிறைய பேர் டேப்லெட் வச்சுட்ருக்கோம், சரி ஓகே ஒரு பக்கம். ஆனால் தண்ணி பாட்டில் வச்சுட்டு தான் தூங்குற பழக்கம் நமக்கு இருக்குது. ஆனால் கணித மேதை ராமானுஜர் என்ன பண்ணுவார்னா, தண்ணி பாட்டிலில் வச்சுக்கிறதுல ரெண்டாவது பட்சம். அவர் பக்கத்தில் நோட் ஒரு நோட்டும் ஒரு பென்சிலும் வச்சுக்கிட்டு தான் படுப்பாராம். எதுக்கே அவர் படுக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. ஏன்னா அவர் ஆழ்நிலை தூக்கத்தில் தூங்கும்போது ஒரு சில கனவுகள்லாம் அவருக்கு ஏற்படும். அது கனவுகள் இல்லை, ஆழ்நிலை தூக்கத்தில் அவருடைய சித்தம் ஆழ்மனமும் அந்த பிரபஞ்சத்து பிரபஞ்சத்தோட அந்த பிரபஞ்ச ஞானத்தோட தொடர்பு கொண்டு பல விஷயங்கள் பல செய்திகளை ஒரு அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த விழிப்பு நிலைக்கு வந்த உடனே அது அந்த விழிப்பு நிலைக்கு வந்த உடனே உடனே எடுத்து நோட்டில் எடுத்து கட்ட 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 கட்டம் குறித்து எடுத்து வச்சு பாரான். குறித்து வச்சு வச்சுட்டு என்ன பண்ணுவார்னா அப்படியே டமால் படுத்து தூங்கிட்டு வரான் மறுபடியும். ஏன்னா அடுத்த இன்னொரு அடுத்த ஸ்டெப்புக்கு போய் கா உள்ளே போய் பார்க்கணும், அதுக்காக நம்முடைய ராமானுஜர் செய்வாராம். இப்படி தான் அவர் செய்வார். இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா? விதவித கோணத்தில் நிறைய ஜாம்பவான்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நம்ம அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான அனு அனுபவங்கள் நிகழ்ந்திருக்கும். தூக்கத்தில் புதிய புதிய சிந்தனைகள், புதிய திட்டங்கள், புதிய விஷயங்கள், பிஸ்னஸ் விஷயமா காலையில் விழிக்கும்போது அது கனவாக போயிடும், அது நினைவில் நமக்கு நிற்கவே நிற்காது. ஆனால் ஆழ்நிலை தூக்கத்தில் சித்தத்திலிருந்து ஆழ்மனதிலிருந்து வரக்கூடிய செய்திகளை சற்றே இந்த தூக்கம் கலையும் போது ஆழ்நிலையில் அந்த தூக்கம் நிலையிலிருந்து கனவு நிலைக்கு தூக்கத்திற்கு மாறும்போது உடனே எழுதி வச்சு மீண்டும் தூங்கலாம். பிரபஞ்ச பயணத்திலிருந்து வரும் செய்திகள் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக நம்மளை உயர்ந்த நிலைக்கு நம்மளை கொண்டு செல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது. சரி, இப்படிப்பட்டதான இந்த ஆழ்நிலை தூக்கத்தை எப்படிடா தூங்குறது? இப்போ இப்பெல்லாம் இப்போ இருக்க காலகட்டத்தில் தூக்கமே வரமாட்டுதே, என்னடா பண்ணுறது? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இரு இந்த கேள்வியை நம்ம கேட்டிருந்தோம் அப்படின்னா, ஆழ்நிலை தூக்கத்துக்கு தூங்குறோம் தூங்கணும் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக டக்குன்னு சொல்லிடுவாங்க. நம்முடைய குருமார்கள், யோகிகள், ஞானிகள் அழகாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்மளால் சரியாக ஆழ்நிலை தூக்கம் தூங்குறதுக்கான நேரமே நமக்கு முதல் இல்லை. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாரும் ரெண்டு மணி மூணு மணி தான் தூங்குறான்.
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரி காலையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு மணிக்கு தான் ஸ்டேட்டஸை போட்டுட்டு தூங்குறான். ஸோ அப்போ மூணு மணிக்கு ஸ்டேட்டஸை போட்டு எப்போ நாலு மணிக்கு தான் தூங்குறான். ஸோ எவ்ரிடே ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கெலாம் போய் படுக்கணுன்ற அந்த அந்த ஒரு மனநிலை இங்கே யாருக்குமே இல்லை. இங்கே இப்போ அந்த அந்த ஆழ்நிலை தூக்கம் எப்படி வரும்? இன்னைக்கு முதல்ல ஒரு விஷயம், ஆழ்நிலை தூக்கம் தூங்கணும்னா எட்டு மணிக்கு அல்லது ஏழரை மணிக்கு உங்கள் ஃபோனை தூக்கி சார்ஜ் போட்டோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல ஏரோப்ளேன் மோட் மோடு போட்டு வச்சிருங்க. இல்லை சைலண்ட் மோடில் போட்டு, ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னா சைலண்ட் மோடில் போட்டு வச்சிருங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி தயவு செய்து மொபைலை பார்க்குறத நிறுத்துங்க, லேப்டாப்ஸ் பார்க்குறத நிறுத்துங்க, அப்புறம் வந்து புக்ஸு படிக்கிறத நிறுத்துங்க. சில பேர் ஒரு மனநிலை இருக்கும், புக்கு படித்தா தான் தூக்கம் வரும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து இந்த மாதிரி மொபைல் இந்த மாதிரிலாம் கிடையாது. எப்படி ஆழ்நிலை ஆழ்நிலை தூக்கத்துக்கு போவேன்னு கேட்டேன். நான் புக்கு படிப்பை தூக்கிடுவேன்னுவான். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவன் ஸ்கூலில் புக்கு படிப்பான். புக்கு படி அவன் புக்கை திறந்தாலே போதும் தூக்கிடுவான். அதனாலேயே அவன் நிறைய புக்கை வாங்கி வச்சுருப்பான். எதுக்குடா வாங்குற? This is this is also my சொல்லுவான் ஸ்லீப்பிங் பில்ஸுன்னுவான். புக்ஸையே ஸ்லீப்பிங் பில்ஸுன்னுவான். அந்த மாதிரி ஒரு ஜந்துலாம் வாழ்ந்துட்டு இருக்கு இந்த உலகத்தில். அது வேற யாரும் இல்லை, என்னுடைய நண்பன் தான் அவன். இப்போ இப்போ புக் ஃபேர்லாம் போட்டால் நிறைய புக்ஸ் வாங்குவான். பத்தாயிரம் பதினஞ்சாயிரூவாய்க்கு புக் வாங்குவான். எதுக்கு கேட்டால் நான் மருந்து வாங்கி செலவு பண்ணுறதுக்கு இந்த இதுக்கு நான் வாங்கி செலவு பண்ணிடுவேன்ருவான். ஏன்னா வாங்கி படிச்சுட்டே இருப்பான், திறந்து படிச்சுட்டே அப்புறம் நாலஞ்சு பேஜ் தான் படிப்பான். ஆறாவது பேஜுக்குள்ளே தூங்கிட்டு போயிடுவான். ஆள் தான் முடிஞ்சு போச்சு, ஹோல்டு சரியாயிடும். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு காமெடி. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு மொபைலை ஹோல்ட் பண்ணுங்க, எடுத்து வச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தூக்கம் வரு இப்போ சில பேருக்கு தூக்கம் கொஞ்சம் வரல அப்படின்றதுனால ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இந்த ஜாதிக்காய் அதை கொஞ்சம் பவுட்ரு பண்ணி கொஞ்சம் சிட்டி ஒரு பாலில் போட்டு லைட்டாக கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நைட்டு ஆறுன பாலில் சாப்பிட்டுட்டு படுங்க. ஸோ ரெண்டாவது, தூங்குறதுக்கு முன்னாடி சிந்தனையை மன ஓட்டத்தை நாம் சமநிலைப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன ஒரு முறையை மட்டும் சொல்லி கொடுக்குறேன். அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். தூங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பெட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உட்காந்துடணும். உடனே படுக்கக்கூடாது. எவ்வளோ நேரம் அப்படின்னா சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம், ஒன் ஒன் ஒன்றரை மணி நேரம் it's normal time. ரெண்டு மணி நேரம் பியாண்ட், அது அது கொஞ்சம் அதிகமான ஒரு டைம். ரெண்டு மணி நேரம் கரெக்டான டைம், ஒன்றரை மணி நேரம் போதும். நீங்கள் பெட்டுக்கு ஒன்றரை சாப்பிட்ட பிறகு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து நீங்கள் வந்து உட்காந்துருங்க. உட்காந்துட்டு படுக்காதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. இந்த ஆழ்நிலை உறக்கத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எடுத்த உடனே அப்படியெல்லாம் டக்குன்னெலாம் போயிட முடியாது. அப்படியே என்ன பண்ணணும்னா உட்காரணும். உட்காந்து சின் முத்திரை பிடிக்கிறது, யோகா பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அமைதியாக கை கால்களை சப்பளங்கால் போட்டு உட்காந்துட்டு கையை விரித்து உட்காந்துடணும். சப்பளங்கால் போடும்போது ரொம்ப ஃப்ரீயாக ஃப்ரீயாக போட்டு உட்காரணும். இந்த யோகா பண்ணுற மாதிரிலாம் உட்காரக்கூடாது. அப்படியே உட்காந்துட்டு கண்ணை என்ன பண்ணணும்னா டக்குன்னு கண்ணை மூடிக்கூடாது. கண்ணை டபால்னு அப்படி அந்த தியானம் பண்ணுங்க, எல்லாரும் தியானம் பண்ணுங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிக் கொடுப்பாங்க பார்த்தீங்களா மீட்டிங்கில். டக்கால்னு உடனே கண்ணை மூடிப்பாங்க எல்லாரும். அந்த மாதிரி பண்ணாமல் பொறுமையாக கண்ணை மூடுங்க. கண்ணை மூடுறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. அதாவது என்னுடைய குரு சொல்லுவார், இந்த மாதிரி தூக்கத்துக்கு நம்ம தூங்க போனோம்னா கண்ணை மூடுறதுக்கே அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அதனால அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடுறதுக்கே நம்ம அவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கலாம். அவ்வளோ நேரம் டைம் எடுத்து பொறுமையாக பொறுமையாக கண்ணை மூடுறதுக்கு மட்டும் அந்த அந்த க கண்ணை மூடுறதுலாம் ரொம்ப மையமே அங்கே தான் முக்கியமான ஒரு விஷயம். அதனால கண்ணை மூடுறதுக்கு ரொம்ப பொறுமையாக நேரம் எடுத்து பொறுமையாக கண்ணை மூடுங்க. கண்ணை மூடி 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 திறங்க பொறுமையாக. அது ஆனால் கண்ணை மூட்டிங்கன்னா அது திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந் அந்த மாதிரி பொறுமையாக. ஏன்னா நீங்கள் கண்ணை மூடுறது நமக்கு பழக்கம், டக்குன்னு மூடிடலாம். ஆனால் இந்த மாதிரி மூடுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் டைம் எடுத்து மூடுங்க. ரெண்டு நிமிஷம் ஆனாலும் மூணு நிமிஷம், மே மேக்ஸிமம் டைம் ஃபைவ் மினிட்ஸ் பொறுமையாக கண்ணை மூடிட்டு நம்ம என்ன பண்ணணும், மூச்சை இழுத்து ஆழமாக இழுத்து ஒரு தடவை மூச்சை வெளியில் விடணும். மறுபடியும் ஆழமாக மூச்சை இழுத்து வெளியிடணும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு தடவை மூச்சை நல்லா இழுத்து ஆழமாக இழுத்துட்டு வெளியிட்டுட்டு மனசுக்குள்ள நான் நிம்மதியாக உறங்கப் போகிறேன், நான் ஆழ்நிலை உறக்கத்துக்குள் செல்லப் போகிறேன், நான் ஆழமாக உறங்கப் போகிறேன், காலையில் ஆறு மணிக்கு என் கண்கள் தானாக விழித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு வார்த்தையை பொறுமையாக சொல்லணும், ஆழமாக சொல்லணும். சொல்லிட்டு படுக்கும்போது ஒரு ஒரு முக்கியமான விஷயம், ஆடாமல் அசையாமல் தொப்பு தொப்புலாம் படுக்காமல் அப்படியே லைட்டாக பொறுமையாக ஒரு கழிச்சு அப்படியே பொறுமையாக படுக்கணும். ஏன்னா ரொம்ப படுக்கும்போது பொறுமை வேணும். பொறுமையாக படுத்து கை காலெல்லாம் ஓப்பன் நல்லா ஃப்ரீயாக கை காலை விரிச்சிட்டு கை காலெல்லாம் மூடாமல் கொள்ளாமல் விரிச்சிட்டு அப்படியே வைங்க கண்ணை. கண்களை அழகாக மூடின நிலையிலே அமைதியாக உங்கள் மூச்சை மட்டும் லைட்டாக கவனிங்க. மூச்சை கவனிக்கிறத ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுட்டு விட்டுறணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா பொறுமையாக உங்களுடைய ரெண்டு கைகளையும் கோர்த்து முத்திரை, என்ன முத்திரைனா ரெண்டு கைகளையும் ஒன்றா கோர்த்து உங்களுடைய நெஞ்சு பகுதியில் வச்சுக்கணும். கையை வச்சுக்கிட்டு அமைதியாக அமைதியாக அந்த மூச்சு வாங்கி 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 வரும். அதை மட்டும் அப்படியே ஆழ்ந்து கவனிங்க. அப்படியே அமைதியாக இருங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா தானாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிந்தனை ஓட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தானாக குறைஞ்சி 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 அமைதி நிலைக்கு வரும். அதுக்கு பிறகு தானாக தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி தூக்குறது தூங்குறத தினமும் தூங்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்படி தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆழ்நிலை தூக்கத்துக்குள்ளே போக ஆரம்பிப்பீங்க. அப்போ ஒரு ரெண்டு மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், பத்து நாள் ஆகட்டும். இதே மாதிரி இது பழக்கத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா நம்ம தான் நம்முடைய தூக்க நிலையே மாற்றி வச்சுருக்கோம். அதனால் எடுத்த உடனே வராது. ஸோ நல்லா டைம் எடுத்து ஒரு ஒரு மாதம் கூட ஆகட்டும், தினமும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆழ்மன தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஆழ்மன தூக்கம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா புது புது செய்திகள் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு வருதுன்னே தெரியாது. கால் நைட்டு தூங்கும்போது ஒரு கேள்வியை கேட்டுட்டு படுத்துட்டீங்கன்னா போதும், காலைல எழுந்தோன்னா அதுக்கான பதில் தெரிஞ்சிடும். நீங்கள் எடுத்து நம்ம ராமானுஜர் மாதிரி எழுதியும் வைக்கலாம். காலைல எழுந்த உடனே ஒரு விஷயத்தை எழுதி வைக்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அந்த பிஸ்னஸ் எந்த டேட்டில் பண்ணலாம், என்ன பண்ணலாம், எந்த என்ன எவங்கிட்டையும் போய் நீங்கள் வந்து ஆலோசனை கேட்கணும்னு அவசியமே இல்லை. உங்கள் ஆழ்மனமே அதை உங்களுக்கு தெரிவித்து விடும். அற்புதமான விஷயத்தை உங்களுடைய ஆழ்மன தூக்கம் உங்களுக்கு செய்து கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு தூக்கத்தை தூங்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இது வந்து செல்ஃபாக நீங்கள் பண்ணிக்கிறதுக்கான தூக்கம். அடுத்தவங்களுக்கு தூங்க வைக்கிறீங்கன்னா அவங்க தலையில் கை வச்சுட்டு அவங்கள படுக்க வச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு அமைதியாக இதே ப்ரீத்திங்கை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா போதும், அவங்களும் அதே மாதிரி ஆழ்நிலை தூக்கத்துக்கும் போயிடுவாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் படி நீங்கள் தூங்குனீங்கன்னா ஆழ்நிலை தூக்கத்துக்கு போவீங்க. இந்த இதன்படி நீங்கள் தூங்குனீங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனசு தெளிவாக இருக்கும், உடம்புல இருக்கக்கூடிய கெமிக்கல் பேலன்ஸ் எல்லாமே எல்லாம் எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். எப்படி ராமானுஜருக்கு பிரபஞ்சத்திலிருந்து செய்தி வர்றதுக்கான வழிமுறையை இந்த ஆழ்மன தூக்கத்தில் தான் ஏற்பட்டிருக்கு, அதே மாதிரில பல பேருக்கு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் இந்த ஆழ்நிலை தூக்கம் பல செய்திகளை பிரபஞ்சத்திலிருந்து பெற்றுத்தரும். முயற்சி செய்து பாருங்கள். ஆழ்மலை ஆழ்நிலை மன்னிக்கவும் ஆழ்நிலை தியானத்தில் பெறுறது வேற, அது வேற முறை. இது ஆழ்நிலை தூக்கத்துக்கான ஒரு முறை. மறக்காம செய்யுங்க. ஏன்னா நானும் என் வாழ்க்கையில இதை தினமும் செய்துட்ருக்கிறேன். நான் அதுக்கப்புறம் காலையில் எழுந்த பிறகு நிறைய ஞாபகங்கள் வரும், அது எல்லாத்தையும் எழுதி வைப்பேன். அது மட்டும் எழுதி வைக்கிறது மட்டும் இல்லாமல் மனசில் புரிய புரிஞ்சுக்குவேன். ஒரு புரிதல், ஒரு நைட் ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு பதில் தெரியாமல் விட தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்பேன். காலையில் எழுந்து அந்த விடை எனக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி பல விஷயங்கள் என் வாழ்க்கையில் நிறைய அனுபவம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது இன்றைக்கி வரைக்கும். நாளைக்கு என்ன நடக்க போகுது, என்ன ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகுது, அந்த விஷயத்தும் ஆழ் ஆழ் ஆழ்மனம் வந்து நமக்கு சொல்லிடும் கூட. இதுமாதிரி பல தகவல்கள் உங்களுக்கு உங்களை நோக்கி வரும். ம அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பாயிண்ட்டை கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள், சின்ன வயசுலேருந்தே நமக்கு இருந்த அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் குழந்தையிலேருந்தே இருந்தது தான், திடீர்னு உங்களுக்கு ஆஸ்ட்ரல் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். ஒன்றும் இல்லை, ஒரே விஷயந்தான், தைரியத்துடன் தூ தைரியமாக இதை நம்ம செய்யணும். முக்கியமாக ஒரு விஷயம், குறி முக்கியமான குறிப்பு, உங்கள் ஃபோனையும் உங்கள் டிவி உங்கள் லேப்டாப்ஸ் எல்லாத்துக்கும் ஓரம் வச்சுட்டு, புக்ஸை கூட சில பேர் புத்தகம் படிக்கிற பழக்கமாக இருந்தால் கூட அது கூட ஓரம் வச்சுட்டு இந்த ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆழ்நிலை தூக்கத்துக்குள் செல்வீர்கள். ஆழ்நிலை தூக்கத்துக்குள்ளே போய் பல ரகசியங்களை பிரபஞ்சத்திலிருந்து உங்கள் ஆழ்மனம் உறிஞ்சி எடுக்கும். எடுத்து மறுபடியும் உங்கள் கையிலேயே கொடுக்கும். முயற்சி செய்து பாருங்கள். நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் Vinodhan உடன். ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து மன்னிக்கவும், இந்த பதிவு நீண்ட பதிவாகிடுச்சு. அதுக்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்க கேட்டுக்கொள்கிறேன்.